உறையூரில் அன்று அதிகாலையிலிருந்து மக்கள் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். பார்த்திப மகாராஜாவின் பட்டாபிஷேகத்தின் போதும் மகேந்திரவர்ம சக்கரவர்த்தியின் விஜயத்தின் போதும் கூட உறையூர் வீதிகள் இவ்வளவு அழகாக அலங்கரிக்கப்படவில்லை என்று ஜனங்கள் பேசிக் கொண்டார்கள். மகாராஜா வருகிறார், மகாராஜா வருகிறார் என்று ஜனங்கள் பேசிக் கொண்டார்கள். மகாராஜா அரையில் மஞ்சள் ஆடையும் மார்பில் போர்க்கவசமும் இடையில் உடைவாளும் தரித்தவாறு வெளியே வந்தார். அப்போது அரண்மனைக்குள்ளிருந்து கட்டியக்காரர்கள் இருவர் சோழ மண்டலாதிபதி பார்த்திப மகாராஜா வருகிறார், பராக் பராக் என்று கூறிக்கொண்டு வெளியே வந்தார்கள். மகாராஜா வீதியில் நின்ற கூட்டத்தை ஒரு தடவை தம் கண்களால் அளந்தார். பிறகு மகாராஜா அருகில் நின்ற விக்கிரமனை வாரி எடுத்து மார்போடு அணைத்துக் கொண்டு உச்சி மூர்ந்தார். பிறகு, தேவி, நீ தைரியமாக இருக்க வேண்டும். சோழர் குல செல்வத்தையும் புகழையும் உன்னிடம் ஒப்படைத்துவிட்டு செல்கிறேன் என்று முகமலர்ச்சியுடன் அப்போது விடை கொடுக்க வேண்டும் என்றார். தேவி மகாராஜாவை பார்த்து கண்களில் நீர் பெருக, நெஞ்சை அடைக்க, இறைவனுடைய அருளால் தங்கள் மனோரதம் நிறைவேறும், போய் வாருங்கள் என்றார். மகாராஜா போர் யானை மீது ஏறிக்கொண்டார். மறுபடியும் போர் முரசுகளும் தாரை தப்பட்டைகளும் எக்காளங்களும் எக்காலத்தில் காது செவிடுபடும்படி முழங்கின. உடனே அந்த சோழ நாட்டு வீரர்களின் படை அங்கிருந்து பிரயாணம் தொடங்கியது. புரட்டாசி மாதத்து பௌர்ணமி இரவில் வெண்ணாற்றங்கரையில் மிகவும் கோரமான காட்சியை அளித்தது. அந்த கொடுங்காட்சியை காண சகிக்காதவன் போல் அடிக்கடி வெள்ளி மேக திரையிட்டு தன்னை மறைத்துக் கொண்டான் சந்திரன். நதியின் மேற்கு கரையில் கண்ணுக்கெட்டிய தூரம் கொடும்போர் நடந்த ரணக்களத்தின் கோரமான காட்சிதான் அது. வீர சொர்க்கம் அடைந்த ஆயிரக்கணக்கான போர் வீரர்களின் உடல்கள். அந்த கோரமான ரணக்களத்தில் ஒரு மனித உருவம் மெல்ல மெல்ல நடந்து போய்க் கொண்டிருந்தது. அது சற்று முற்றும் உற்று பார்த்து கொண்டே போயிற்று. சற்று நெருங்கி பார்த்தால் அது ஒரு சிவனடியார் உருவம் போல் தெரிய வரும். தலையில் சடைமுடியும், நெற்றி நிறைய திருநீறும், நரை தோன்றிய நீண்ட தாடியும், கழுத்தில் ருத்திராட்ச மாலையும், அரையில் காவி வஸ்திரமும், மார்பில் புலித்தோலுமாக அந்த சிவனடியார் விளங்கினார். அவர் கையில் கமண்டலம் இருந்தது. தோற்றமோ வெகு கம்பீரமாக இருந்தது. நடையிலும் ஒரு பெருமிதம் காணப்பட்டது. அந்த மகான் சிவனடியார் தானோ, அல்லது சிவபெருமானே அத்தகைய உருவம் பூண்டு வந்தாரோ என்று திகைக்கும்படி இருந்தது. அந்த பயங்கர ரணக்களத்தில் அந்த பெரியாருக்கு என்ன வேலை? யாரை தேடி அல்லது என்னத்தை தேடி இவர் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டு போகிறார்? சிவனடியார் எந்த திசையை நோக்கி போனாரோ அதற்கு எதிர் திசையில் கருங்குன்று ஒன்று நகர்ந்து வருவது போல் ஒரு பிரம்மாண்டமான உருவம் அசைந்து வருவது தெரிந்தது. அது சோழ மன்னர்களின் பட்டத்து போர் யானைதான். அப்போது ஒரு தனித்து நின்ற கருவேல மரத்தின் மறைவில் நின்றிருந்த